எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பகலெல்லாம் அவர் பாதுகாத்து இந்த இரவை காண செய்தார். அதுக்கு நம்ம நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தேவன் நன்மை செய்தார், செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே, நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. ஹல்லேலூயா. அவர் பகல் முழுவதும் பாதுகாத்தார். நம்ம குடும்பங்களை அவர் பாதுகாத்தார். ஹல்லேலூயா. அவர் என்னத்தை பாதுகாத்தார், அவர் எனக்கு என்னத்தை தந்தாருன்னு சொல்லலாம். நன்றி சொல்லும் பொழுது அடுத்த கட்டத்துக்குள்ள கர்த்தர் உங்களை கொண்டு போவார் பாருங்க. பிள்ளைகள் வந்து ஹல்லேலூயா, எனக்கு என்னதான் நீங்க செஞ்சிட்டீங்க, ஹல்லேலூயா, நான் இந்த உலகத்துல பிறந்ததே தப்பு, அப்பாவும் ஒன்றும் வாங்கி தர மாட்டேங்காங்க, ஆமா அம்மா ஒன்றும் வாங்கி தர மாட்டேங்காங்க, நான் அந்த குடும்பத்துல பிறந்ததே வேஸ்ட்டுன்னு சொன்னா நம்ம உள்ள எப்படி உடையும்? நான் எவ்வளோ தூரம் என் பிள்ளைய கஷ்டப்பட்டு நான் வளர்த்து நான் படிக்க வச்சு இவ்வளோ தூரம் ஆளாக்கி விட்டுருக்கேன், இந்த பிள்ளை பார்த்து இப்படி சொல்லிக்கிட்டே சொல்லி நீங்கள் கலங்குவீங்களா? அதே மாதிரி தான் பாருங்க, பரம தகப்பனும் அப்படிதான். இவ்வளோ தூரம் பொல்லாத மனிதர்களுக்கும் பிசாசுகளுக்கும் சூழ்நிலைக்கும் என் பிள்ளையை காப்பாற்றி காப்பாற்றி அழும்பொழுது அழாதேன்னு சொல்லி பயப்படாதேன்னு சொல்லி ஆற்றி தேற்றி அரவணைத்து இதுவரைக்கும் அவளை கொண்டு வந்தானே, அதுக்கு நன்றி சொன்னா நான் அடுத்த காரியம் செய்ய மாட்டேனா? இப்படி எப்ப பார்த்தாலும் முறுமுறுத்துட்டே இருக்காளே. ஹல்லேலூயா. பிள்ளைகள் பாருங்க, ஒண்ணு கேட்டு வாங்கி கொடுக்கலன்னா முறுமுறுத்துட்டே இருக்கும். ஹல்லேலூயா. கோபப்பட்டுக்கிட்டே இருக்கும், சாப்பிடாது. ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில கூட பாருங்க, அடுத்து அடுத்து உயர்ல போகணும்னா அவரை துதிக்கும் பொழுது, இப்ப ஒரு கஷ்டத்தை நினைச்சு நினைச்சு அழுத்த நம்ம துதிக்க முடியாது பாருங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ கர்த்தர் நம்ம நன்மைகளை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதை நினைச்சு துதிக்கும் பொழுது கர்த்தர் அடுத்த ஸ்டெப்புகளை உயர்களை நம்ம கொண்டு போவார். ஹல்லேலூயா. அதனால சோர்ந்து போயிடாதங்க, நல்லா துதிங்க, சந்தோஷமா இருங்க, பயப்படாதங்க. நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான். ஹல்லேலூயா. நம்ம என்னமான்? நீதிமான். ஹல்லேலூயா. அது மட்டும் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கட்டும். நம்ம என்னமான்னா நீதிமான், ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகள், அவருக்காக ஜொலிக்க வேண்டிய பிள்ளைகள், நம்ம நீதி செய்யற பிள்ளைகள். ஹல்லேலூயா. அநேகருக்காக நம்ம செபிக்க வேண்டிய பிள்ளைகள், நம்ம குடும்பத்துக்காக, நம்ம சபைக்காக, நம்ம தேசத்துக்காக செபிக்க வேண்டிய பிள்ளைகள் தான் நீதிமான். நீதிமான் விரும்பினது கொடுக்கப்படும். எப்பெல்லாம் உங்களுக்கு கவலைகள், பயம், சோர்வு வருதோ அப்போ நீங்க தருங்க, நான் நீதிமான். ஹல்லேலூயா. ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான். நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமா இருக்கும், ஆனா அவ எல்லாவற்றிலும் நின்று அவர் நினைச்சு வாரான், பாதுகாத்து கொண்டு வரான் பாருங்க.
ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. வசனத்தை நம்ம தியானித்து ஜெபத்துக்குள்ளே கடந்து செல்வோமா? சங்கீதம் 27:13. நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். இந்த ஜீவனுள்ள தேசத்துல நீங்க வியாதி படுக்கையில இருக்கலாம். இந்த ஜீவனுள்ள தேசத்துல நீங்க மரணத்தோடு போராடி கொண்டு இருக்கலாம். இந்த ஜீவனுள்ள தேசத்துல ஹல்லேலூயா கடனோடு போராடி கொண்டு இருக்கலாம். இந்த ஜீவனுள்ள தேசத்துல குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இல்லாம சமாதானம் இல்லாம நீங்க போராடி கொண்டு இருக்கலாம். ஒரு சகோதரி சொன்னாங்க, 6 மாதம் தான் ஒரு வீட்டுல போனா இருக்க முடியுது. ஹல்லேலூயா. வீட்டுக்காரங்க துரத்தி விட்டுருந்தாங்க. ஹல்லேலூயா. என்ன சாபமா தெரியலன்னு சொல்லி புலம்புனாங்க. ஹல்லேலூயா. என் கணவன் பாருங்க, ஒரு நாள் சமாதானமா இருப்பாங்க, மறுநாள் சண்டை வந்துடும். அல்ல ஒரு நாள் என் பிள்ளைகள்லாம் சமாதானம் இருந்து நாங்கள் செபிப்போம், மறுநாள் சமாதானம் இல்லை பாருங்க. அல்லேலூயா. இந்த ஜீவனுள்ள தேசத்துல கர்த்தர் நன்மை என்ன செய்வாராம்? ஹல்லேலூயா, தருவார். நீ வியாதியில எழும்பிடுவீங்க, கடன் பிரச்சனை உங்களுக்கு மாறும். இந்த ஜீவனுள்ள தேச நன்மை கண்டிப்பா நீங்க பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. வியாதி சுகமாகும். கர்த்தர் உங்களுக்கு ஆயுசை கூட்டி கொடுப்பார். நீங்க பாருங்க, பிரஷர் சுகர் இல்லாத யாருமே எந்த நபருமே இல்லை பாருங்க. ஹல்லேலூயா. என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். அவருடைய கிருபை நமக்கு போதும் பாருங்க, ஒன்றும் மேற்கொள்ளாது. இந்த ஜீவனுள்ள தேசத்தில நன்மை காண்பீர்கள். அதை நான் விசுவாசிக்கணுமா பாருங்க. நான் விசுவாசிக்கிறேன் ஏசப்பா, இந்த வியாதி எனக்கு சுகமாகும் நான் விசுவாசிக்கிறப்பா. இந்த கடன் பிரச்சனை எனக்கு மாறும் நான் விசுவாசிக்கிறப்பா. என் கணவன் ரட்சிக்கப்படுவாங்க நான் விசுவாசிக்கிறப்பா. என் பிள்ளை ரட்சிக்கப்படும், என் பிள்ளை நல்லா படித்து ஆமென் ஹல்லேலூயா எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவார்கள். என் பிள்ளைகள் அற்புதம் அடையாளம் முத்திரை மோதிரம். ஹல்லேலூயா. பாருங்க, அப்படிங்க சொல்லி சொல்லி பாருங்களேன். இந்த ஜீவனுள்ள தேச நன்மையை நான் பார்ப்பேன், சுகத்தை பார்ப்பேன், அல்ல செல்வ செழிப்பை நான் பார்ப்பேன், கர்த்தருக்காக நான் ஊழியம் செய்வேன், எங்கள் பிள்ளைகள் நாங்கள் அற்புதம் அடையாளம் முத்திர மோதிரம். நீங்க ஜீவனுள்ள நன்மையை காண்பேன்னு சொல்லி சொல்லி நான் விசுவாசிக்கிறப்பா, நான் விசுவாசிக்கிறப்பா, நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் எனக்கு அப்படிதான் கற்றுக் கொடுத்தார். சில காரியங்கள் விசுவாசியாம போயிட்டேன், அதனால பாடல் துன்பங்களை அனுபவிச்சேன் பாருங்க. கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்றாரு, நீ விசுவாசி மகளே, உன் விசுவாசம் தான் பெருசு. ஹல்லேலூயா. லூக்கா 17:5 அப்போஸ்தல கர்த்தரை நோக்கி விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்றார். நம்ம அப்படி என்னைக்காச்சும் வச்சிருக்கோமா? அது தாரும் இது தாருன்னு கேட்காம என் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கப்பா, எனக்கு விசுவாசமே இல்லப்பா, இனி அவர் எப்படிதான் செய்ய போறாரு, இனி என்னதான் நடக்கும், என் பிள்ளை திருமணம் நடக்க போதா, என் பிள்ளை குழந்தை இருக்குமா, திருமணம் பண்ணி கொடுத்த வீட்டுல என் பிள்ளை சமாதானமா இருப்பார்களா, நல்ல செய்தி வராதா?
ஷபலபரிக்கரமா புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த ஜீவனுள்ள தேசத்துல உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். ஹல்லேலூயா. இந்த ஜீவனுள்ள தேசத்துல உங்க வியாதி சுகமாகும். நீங்க கேளுங்க, ஆண்டவரே விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கப்பா. என் விசுவாசமே எனக்கு இல்லை. கடுகளும் விசுவாசம் இருந்தா கூட பெயர்ந்து போனா பெயர்ந்து போன்னு சொல்றாரு பாருங்க. லூக்கா 17:6 கடுகளு விதையளவு, கடுகு விதையளவு விசுவாசம் உண்டாயிருந்தால் இந்த காட்டத்தி மரத்தை நோக்கி நீ வேரோடு பிடுங்குண்டு கடலிலே நடப்படுவான்னு சொன்னா கூட என்ன செய்யுமா? நடக்குமா பாருங்க. அப்ப இன்னைக்கு நமக்கு விசுவாசம் என்ன செய்யணும்? கத்துட்டு கேட்கணும், எனக்கு விசுவாசத்தை எனக்கு தாங்கப்பா. அல்லேலூயா. இது என்னத்தை உருப்பட போகுது? சகோதரி சொன்னாங்க, படிக்கவே மாட்டுக்கு, புக் எடுத்து படிக்கவே மாட்டுக்கான் என் மகா, இது என்னத்தை உருப்பட போகுது? எப்ப பார்த்தாலும் யார்கிட்டயோ போன் பேசிக்கிட்டே தான் இருக்குது. கவலைப்படுறீங்களா? அந்த பிள்ளை தான் உருப்படும், அந்த பிள்ளை தான் நல்லா இருக்கும் பாருங்க. நீங்க வாயினாலும் அறிக்கிடுங்க, என் பிள்ளை உருப்படும், நான் விசுவாசிக்கிறேன், என் பிள்ளை அஞ்சாய் படிப்பார்கள். ஹல்லேலூயா. என் பிள்ளை நிமித்தம் எனக்கு சமாதானம், என் பிள்ளை எனக்கு அவமானம் இல்லை. இந்த ஜீவனுள்ள தேசத்துல என் பிள்ளைகள் என் குடும்பம் நன்றாய் இருக்கும். நான் அதை விசுவாசிக்கிறப்பா, இந்த வார்த்தையை எனக்கு விசுவாசிக்கிறேன்னு சொல்லி நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க விசுவாசத்தை கர்த்தர் நினைச்சுவாரு, கனப்படுத்துவாரு பாருங்க. சங்கீதம் 112:14 வரை, அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாச துதியை பாடினார்கள், ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். ஆலோசனைக்கு காத்திராமல் வனாந்தரத்திலே இச்சையுள்ளவர்களாகி. ஹல்லேலூயா. வனாந்தரம் வரும் பொழுது, பாடு துன்பம் வரும்போது நம்ம விசுவாசம் எங்கேயோ போயிருது பாருங்க, எங்கேயோ போயிருது விசுவாசம்லாம். இனி அவ்வளவுதான், இனி இந்த குடும்பத்துல அவ்வளவுதான், இது என்னமோ நடக்க அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. என் கணவனும் சரியில்லை, என் பிள்ளையும் சரியில்லை, என் மனைவியும் சரியில்லை, அல்ல இல்லை வந்த மருமகனும் சரியில்லை, மருமகனும் சரியில்லை, இனி அவ்வளவுதான். அல்ல இல்லை வனாந்தரத்துல நீங்க சோர்ந்து போயிடாதங்க. வனாந்தரம் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை பாருங்க. பாடு இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. உலகில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திருடன் கொள்ளுங்கள், இயேசுவாகிய உலகத்தை ஜெயித்துன்னு சொல்றாரு பாருங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. அந்த வனாந்தரத்துல அந்த பாடுகள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் வரும் பொழுது நீங்க சோர்ந்து போயிடாதங்க. விசுவாச அறிக்கையிடுங்க, நான் நன்மை காண்பேன், இந்த ஜீவனோட தேச நன்மையை பார்ப்பேன். அவர் உங்களுக்கு நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்து பாருங்க. அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி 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 நீங்க துதிங்க. ஹல்லேலூயா. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியை பதறாதே, கலங்காதே திகையாதே விசுவாசி, கல்வாரி நாயகன் கைவிடாரே, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். ஹல்லேலூயா. நீதிமான் எப்படி பிழைப்பானா? விசுவாசத்தினாலதான் பிழைப்பானா பாருங்க. ஹல்லேலூயா. நீதிமானுக்கு என்ன வேணும்? விசுவாசம் வேணும். கையில இன்னைக்கு பணம் இல்லாம இருக்கலாம், இன்னைக்கு ஒண்ணு இல்லாம இருக்கலாம், ஆனா விசுவாசம் இருந்தா அதுல அற்புதம் நடக்கும்.
என் வாழ்க்கையில பாருங்க, ஹல்லேலூயா, பலவீனம் தான், பிரச்சனைகள், பாடுகள் தான். எப்படி பிள்ளை படிக்க வைப்பேன், எப்படி திருமணம் பண்ணுவேன். ஆனா கர்த்தர் சொல்வாரு, விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாச நீதிமான் பிழைப்பான். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான். ஹல்லேலூயா. பணம் இல்லாம திருமணம் நடந்தது. ஹல்லே, கணவன் படுத்த படுக்க பலவீனம் தான். ஆனா பாருங்க, விசுவாசத்தினால ஹல்லேலூயா திருமணம் நடந்தது எங்க பிள்ளைகளுக்கு. ஹல்லே, சிரிப்பாங்க பாருங்க, அவமானப்படுத்துவாங்க, கேலி பண்ணுவாங்க. ஆனா நீங்க விசுவாசத்தை மட்டும் விட்டுறாதங்க. ஹல்லேலூயா. விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான், நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான். நீங்க பிழைத்துக் கொள்வீர்கள். இந்த ஜீவனுள்ள தேசத்துல நீ நன்மையை பார்ப்பீர்கள். சோர்ந்து போகாதங்க. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கி விடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. லேசான உபத்திரவம் சொல்றாரு பாருங்க. நம்மளுக்கு ஓ இவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்குன்னு சொல்லி புலம்புறோம். ஆனா கர்த்தர் லேசான உபத்திரவம் உனக்கு நீங்கி விடுன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. உங்க பிள்ளைகள் நன்றா இருப்பார்கள், உங்க குடும்பம் வாழ்ந்து இருக்கும், உங்க வியாபாரங்கள் செழிக்கும். ஹல்லேலூயா. வருமானம் வாகனத்தை கர்த்தர் வேலியடித்து பாதுகாப்பார். ஹல்லேலூயா. என்னோடு கூட நீங்க இணைந்து ஹல்லேலூயா செபிப்பீங்களா? ஹல்லேலூயா. வாக்குத்தத்தை சொல்லி சொல்லி நீங்க செபிங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார்? பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஏசப்பா நன்றி, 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 நன்றிப்பா, நன்றி கர்த்தாவே, நன்றிப்பா. நாங்கள் செபிக்கிற ராஜா, விசுவாச நீதிமான் பிழைப்பான். இந்த ஜீவனுள்ள தேசத்துல நன்மையை நாங்கள் காண்போம். இந்த ஜீவனுள்ள தேசத்துல எங்கள் பிள்ளைகள் வாழ்ந்திருக்கிறதை பார்ப்போம். இந்த ஜீவனுள்ள தேசத்துல இந்த இருக்கிற வியாதி சுகமாகும். இந்த ஜீவனுள்ள தேசத்துல பிள்ளைகளுக்கு கர்த்தர் குழந்தை கொடுப்பி. இந்த ஜீவனுள்ள தேசத்துல குடும்பத்தை சமாதானத்தை கொடுப்பி. இந்த ஜீவனுள்ள தேச நல்ல வீட்டை கட்டி நாங்க சுதந்திரிப்போம். இந்த ஜீவனுள்ள தேசத்துல நாங்க வீடுகளை வாங்கி தோட்டங்களை வாங்கி நாங்க சுதந்திரிப்போம். இந்த ஜீவனுள்ள தேசத்துல ஹல்லேலூயா நாங்க தேவனுக்கு ஊழியம் செய்வோம். இந்த ஜீவனுள்ள தேசத்துல ஹல்லேலூயா நாங்க எழுப்புதலை கொண்டு வருவோம். ஷபல வரிகா தூருவி கரவா. இந்த ஜீவனுள்ள தேசத்துல கர்த்தர் விரும்புறபடி நாங்க வாழுவோம். இந்த ஜீவனுள்ள தேசத்துல நன்மையும் கிருபையும் எங்களை சூழ்ந்து கொள்ளும். ஏசப்பா அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே ஒவ்வொரு வீட்லையும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ராஜா, உம்முடைய அக்கினி இறங்கட்டும் ராஜா. இந்த இரவு நேரத்துல ஏசப்பா இதோடு இணைந்து செபிக்கிற கர்த்தரின் தோட்டத்தில் பிள்ளைகளை நீ ஆசீர்வதிக்கும்படியா நான் செபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன். கட்டி கரையட்டும் இயேசுவின் நாமத்தினால. வியாதிகள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. மரண படுக்கை இயேசுவின் நாமத்தினால மறைவதாக. எழும்பி நடப்பார்களாக. கிட்னி பிரச்சனை, காட்டுல பிரச்சனை, அவயத்தில் பிரச்சனை, இன்னைக்கு எல்லாம் இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாவதாக. மந்திரங்கள் தந்திரங்கள் இயேசுவின் நாமத்தினால எரிவதாக.
ரீக்கரவா சந்தர விக்கரவா. நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொன்னீங்கப்பா. கடன் பிரச்சனை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. வழி திறந்து கொடுங்கப்பா. அற்புத கீழ்காற்று பரலோகத்துல வீசட்டும். காடைகளை குவித்த காற்று நன்மைகளை கொண்டு குவிக்கட்டும் ஏசப்பா. குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. இந்த ஜீவனுள்ள தேசத்துல உடைய பிள்ளைகள் நன்மை காணட்டும் ஆண்டவரே. இதற்கு விரோதமா கிரியை செய்கிற மனுஷிக ஆவிகளையும் மந்திரங்கள் தந்திரங்கள் அசுத்தாவி கொண்டு போடுற சகல விதமான பாடுகள் இயேசுவின் நாமத்தினால எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்தினால விக்கரவ சந்தலவாய் உடைக்கிறேன். விக்கரவா உயிர் தெழுந்த வல்லமை ஒவ்வொரு வீட்டிலையும் இறங்கட்டும் ஐயா. உன் வீட்டாரே சத்துரு சொன்னது போல ஆமா வீட்டார் சத்துருவா இருக்கிறாங்க இயேசப்பா. உடைய பிள்ளைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்கப்பா. சத்துருக்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். பொல்லாத மனிதர்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறாங்கப்பா, தூக்கத்தை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்கப்பா. கடன் பிரச்சனை மாற்ற பணம் கொடுங்க இயேசப்பா. பிரிவினை கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. கணவன் மனைவியில் இருக்கிற பிரிவினை கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது நான் உடைக்கிறேன். சபல தரிக்கிறவன் குடும்பங்களை விட்டு மதுபான ஆவி வெளியேறி போவதாக. உபச்சார வேசித்தன ஆவிகள், கோபம், எரிச்சல், சண்டை, வைராக்கிய பகைகள் எல்லாம் வெளியேறி போவதாக. மந்திரவாத வல்லமைகள் இயேசுவின் அக்கினி இறங்கி சுட்டெரிப்பதாக. தீக்கரவ சபலவா தீபாக்கரவ சந்தல விக்கிறவ. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா. உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா. ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்கப்பா. அபிஷேக நுகங்கள் முறிக்கப்படட்டும். ஒவ்வொருவரும் மேலே அக்கினி அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றும். அக்கினி அபிஷேகம் இறங்கட்டும் ஐயா. தூக்கத்தை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. இன்னும் தகப்பனே தொடர்ந்து உம்மோடு ஜீவிக்க, ஆமென், உம்மோடு சஞ்சரிக்க உதவி செய்யுங்க இயேசப்பா. இயேசப்பா உங்களுக்கு நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். அனைவருக்கும் ஸ்தோத்திரம்.